அடுத்த தலைமுறை டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
திருப்பூர் மாவட்டம் பல்லடம் அருகே மேற்கு பல்லடம் பகுதியில் உள்ள அரசு ஆரம்ப சுகாதார நிலையத்தில் பல்லடம் சுற்றுவட்டார பகுதிகளைச் சேர்ந்த கர்ப்பிணி பெண்களை ஒன்றிணைந்து தன்னார்வலர்கள் மற்றும் சமூக ஆர்வலர்கள் மற்றும் ரோட்டரி ரெயின்போ பல்லடம் மற்றும் மருத்துவர் சங்கத்தினர் ஒருங்கிணைந்து கர்ப்பிணி பெண்களுக்கான விழிப்புணர்வு ஆலோசனைகளை வழங்கி அவர்களுக்கான பெட்டகத்தை வழங்கினர். தொடர்ந்து உறுதிமொழி எடுத்துக்கொண்டனர். இதில் பேசும்போது மருத்துவர்கள் கவனிக்கத்தக்க விஷயங்களை பேசியதால் நெகிழ்ச்சி அடைய வைத்தது.
பிற திரவங்கள், மாட்டுப்பால், பால் பவுடர், தேன், சர்க்கரை, தண்ணீர், கழுதைப்பால் மற்றும் பிற தருவதை எங்கள் மருத்துவமனையில் கடுமையாக எதிர்ப்பேன் என்பதையும் உறுதி கூறுகிறோம். பிறந்த ஒரு மணி நேரத்திற்குள் தாய்ப்பால் கொடுப்பதை தொடங்குவதற்கும் தோளுடன் தோள் தொடர்பு கொள்வதற்கும் அனைத்து தாய்மார்களும் ஆதரவளிப்பதை நான் உறுதி செய்வேன்.
நன்றி, வணக்கம். அருமைங்க. தாய்மார்கள் குழந்தைகளுக்கு எந்த வகையில் பால் ஊட்டணும், எப்படியெல்லாம் பால் ஊட்டணும், எத்தனை மணி நேரம் பால் ஊட்டணும், வலது மார்பு இடது மார்பு என்று பிரித்து அழகான குழந்தைகளை பிறப்பதை விட நாட்டிற்கு அறிவான குழந்தைகள் தேவைன்னு தான் அவர் சொல்லிக்கிறாரு. ஒரு சின்ன விஷயத்தை சொல்கிறேங்க. கருவுற்ற தாய்மார்கள் அவங்க சொன்னது மொத்தம் பார்த்தீங்கன்னா ரெண்டு வருஷம் கரெக்டுங்களா? முந்நூற்றி அறுபத்தஞ்சி முந்நூற்றி எழுபது ஆயிரம் நாட்கள். நீங்கள் கரு உருவானதில் ஆயிரம் நாட்கள் நீங்கள் குழந்தைகளுக்காக மட்டும்தான் இருக்க வேண்டும். இந்த புனித பூமி பாரத பூமி ஓடுகின்ற அத்தனை நதிகளும் உங்களோட தாய்மாரோட பேரில் இருக்குது. கங்கை, காவிரி, தாமிரபரணி, யமுனை, இப் நீங்கள் எல்லாமே பா எல்லாமே பாருங்களேன், பொன்னி நதி, இப்படி எந்த நதிகள் எடுத்துக்கொண்டாலும் நம்ம புண்ணிய பூமியானது தாய் குலத்துக்கு முக்கியம் கொடுத்து இருக்குது. பூமி தாய், பூமி தாயின்னு தான் சொல்கிறேன். பூமி தந்தைன்னு யாரும் எங்களுக்கு ஆம்பளைகளுக்கு முன்னுரிமை கொடுக்கறது இல்லை, பூமி தாயின்னு தான் சொல்கிறேன். அப்படி பொறுமை மிக்க அந்த தாய் குலத்திற்கு அரசாங்கம் வந்து அதை முன்னெடுத்து நடத்தும் போது எங்கள் மாதிரி ரோட்டரி கிளப் ரெயின்போ வந்து அதற்குண்டான எங்களால் முடிஞ்ச சிறு உதவிகளை செஞ்சுட்டு வர்றோம். இதில் டாக்டர் அம்மா சொன்னாங்க, கவனிச்சிங்களா இல்லைன்னு தெரியல, இவனுக்கு சொன்னாங்க, நீங்கள் குழந்தைக்கு தாய் பால் ஊட்டும் பொழுது தயவு செய்து உங்களுடைய புராணம்னு சொல்லலாம். உங்கள் அப்பா அம்மாவோட புராணத்தை பேசுங்க. அவங்க எங்கள் அப்பா இப்படி இருந்தாங்க, என் தம்பி அப்படி இருந்தா, எங்கள் சித்தப்பா அப்படி இருந்தாங்க, உங்கள் வீட்டுக்காரரை பற்றி பேசுங்க. திருக்குறள் படிங்க, பாரதியார் புக்கை படிங்க. தயவு செய்து அந்த ஆயிரம் நாட்கள் டிவி செல்ஃபோனை க்ளோஸ் பண்ணிடுங்க. ஒன்றும் நமக்கு ஆக போகிறதில்ல. அந்த ஆயிரம் நாள் நமக்கு ஒன்றா, நம்ம குழந்தைக்கு மேலே நமக்கு எது முக்கியத்துவம் கிடையாது. அந்த ஆயிரம் நாட்கள் நமக்கு முக்கியமானது நம்ம குழந்தைகள் மட்டும்தான். அப்படி இருக்கிறப்போ நம்ம முன்னோர்களை யாரும் டிவி பார்க்க கிடையாது, யாரும் வந்து சுய மருத்துவம் பண்ணி கிடையாது. அன்னைக்கெல்லாம் வந்து மருத்துவச்சிக்கிட்ட போவாங்க, குழந்தை பெற்று எடுத்துகிட்டு அப்படியே அழகாக கொண்டு வந்து கொடுத்துருவாங்க. இன்றைக்கி வந்து அப்படியே நான் சொன்னதை சுய மருத்துவம் யாரும் பார்த்துறாதீங்க. சந்தேகம் வந்தால் நம்ம சகோதரிகள் இருக்கிறாங்க, நம்ம அங்கன்வாடி சகோதரிகள், அதுக்குன்னே வந்து யூனிஃபார்ம் போட்டு சேவை செய்வதற்காக அவங்கள வந்திருக்காங்க. அவங்கள கூப்பிட்டு எங்களுக்கு சந்தேகம் வருது என்ன பண்ணலாம் அப்படின்னு நீங்கள் கேட்டு தெரிஞ்சுக்கணுங்கிறது இங்கே இருக்க அத்தனை பேர்த்துடைய வேண்டுகோளை நாங்கள் அதை வைத்துக் கொள்கின்றோம்.
அப்படி கொடுத்துட்டு வாங்க.
வாங்கம்மா டாக்டர், வாங்க வாங்க குடுமா. மகாலட்சுமி சங்கீதா அவர்களே அன்புடன் வழங்குமாறு கேட்டுக்கொள்கின்றோம். நல்லா பேசுங்க.
அப்படியே எடு. கண்டிப்பாக சாப்.
பத்தியமெல்லாம் வைக்க வேண்டியதில்லை. நீங்கள் பத்தியம் வச்சு தாய்ப்பால் கொடுக்கணும்னு சொல்லுவாங்க. நீ அது சே சேராததை சாப்பிட்டுருச்சு அம்மா, அதனால குழந்தைக்கு வயிற்று வலி வந்துருச்சு, காய்ச்சல் வந்துருச்சுன்னா கேள்விப்பட்டிருக்கீங்களா? ரெண்டாவது குழந்தை பெற்றுக்கிறவங்களுக்கு, பெற்று இப்போ லைன் ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிறவங்களுக்கு அவங்களுக்கு நல்லா தெரியும், இதெல்லாம் சொல்லியிருப்பாங்க. அப்படியெல்லாம் எதுவுமே கிடையாது. தாய் வந்து மூணு நாள் சாப்பிடாட்டி பால் வரும். நீங்கள் எதுவுமே சாப்பிடாம இந்த குழந்தைக்கு பால் கொடுக்கணும்னு மனசு இருந்தால் போதும், பால் ஆட்டோமேட்டிக்காக சுரந்து வரும். அதுதான் வந்து இறைவனுடைய அதிசய படைப்பு. இன்னொன்று, நீங்கள் வந்து டயட் வைக்கக்கூடாது. நல்லா நாலு வேளை சாப்பிடணும். ஏன்னா உங்களுடைய க கலோரி இன்டேக் வந்து அதிகமாகணும். ஏன்னா நீங்கள் ரெண்டு ஜீவனுக்கு சாப்பிட்றீங்க, ஒன்று நீங்கள், இன்னொன்று உங்கள் குழந்தை. ரெண்டு ஜீவராசிகளுக்கு நீங்கள் சாப்பிடும்போது கொஞ்சம் அதிகமாக சாப்பிடணும். நிறைய இடத்துல என்னென்னா, நான் அதிகமாக சாப்பிட்டா குண்டாயிருவேன், நான் வந்து அதனால் வந்து நான் வந்து மாட்டுப்பாலே கொடுத்துக்கிறேங்க அப்படிம்பாங்க. அப்புறம் வந்து நம்மகிட்ட வந்து சொல்லுவாங்க, ஏமா மாட்டுப்பால் கொடுத்தா பால் வரலிங்க, பால் பத்தலிங்க அப்படிம்பாங்க. பால் பத்தல அப்படிங்கிறது வந்து தயவு செஞ்சு நீங்களோ இல்லை உங்களுடைய வீட்டாரோ முடிவெடுக்கக்கூடாது. இருபத்தி நாலு மணி ஆறு மாதங்கள் வரைக்கும் இருபத்தி நாலு மணி நேரத்தில் எட்டுலேருந்து பத்து முறை தாய்ப்பால், வலது பக்கம் மார்பில் இரண்டு எட் நான்கு முறையிலேருந்து ஐந்து முறை, இடது பக்கம் மார்பில் நான்குலேருந்து ஐந்து முறை டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸில் கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு நார்மலான பால் சக்ரீஷன் இருக்குன்னு அர்த்தம். இருபது நிமிஷம் சப்ப வைக்கணும் குழந்தைய ஒரு சைடுக்கு. அப்போது நார்மலான பால் செக்ரீஷன் இருக்குன்னு அர்த்தம். இப்படி வெறும் தாய்ப்பால் மட்டும் குடித்த குழந்தை இருபத்தி நாலு மணி நேரத்தில் பத்து தடவை ஒன்றுக்கு போச்சுன்னு வைங்களேன், தாய்ப்பால் செக்ரீஷனு தாய்ப்பாலினுடைய உற்பத்தி தாய்கிட்ட கரெக்டாக இருக்குன்னு அர்த்தம். இதை முதல்ல நீங்கள் புரிஞ்சுக்கணும்.
வந்து செகண்ட் டெலிவரி தான். ஃபஸ்ட் டெலிவரி வந்து எங்கள் அம்மா ஊரில் தான் நடந்துச்சு. ஃபஸ்ட்டுக்கு வந்து நான் குழந்தைக்கு வந்து பையன் ரெண்டரை வயசு வரைக்கும் அவளுக்கு நான் கொடுத்தேன். வேலைக்கு போயிட்டுருக்கேன், வேலைக்கு போயிட்டும் கொடுத்தேன். ஆறு மாதம் இப்போ கரெக்டாக ஆறு மாதம் தான் ஆச்சு நான் நிறுத்தி. வேலைக்கு போயிட்டு தான் இருக்கேன், நான் கொடுத்துட்டு தான் இருந்தேன். ஒரு பிரச்சனையும் இல்லை. என்னன்னா பக்கத்தில் இருக்கிறவங்க பேச்சு கேட்டேன். இவங்க சொன்னாங்க பார்த்தீங்களா சாரு மேடம் எல்லாம், அதுதான் உண்மை. பக்கத்தில் இருக்கிறவங்க கொடுக்க விட மாட்டாங்க. வேணாம் நீ கொடுக்காத, கொடுத்தீன்னா நீ உடம்பு இழைச்சிருவ.
ம்
பக்கத்தில் இருக்கிறவங்க எல்லாருமே சொல்லுவாங்க, அதை சாப்பிடாத இதை சாப்பிடாத. நீங்கள் எல்லாமே சாப்பிடுங்க, எல்லாமே நல்லது தான். அதை சாப்பிடாத இதை சாப்பிடாதன்னு சொல்கிறதெல்லாம் வேஸ்ட்டு. எல்லாமே சாப்பிடுங்க, நல்லா சாப்பிடுங்க. ஒன்றுக்கு நாலு வேளை சாப்பிடுங்க. தண்ணி நிறையா குடிங்க, சமங்கால் போட்டு போடாதீங்க, நல்லா நடங்க, நார்மல் ஆகும். யாரும் பயப்படாதீங்க. என்னென்னா ஃபஸ்ட் டெலிவரி எல்லாருமே பயப்படுவாங்க, யாருமே பயப்படாதீங்க, சரிங்களா?
சூப்பர் சூப்பர். ஆ சூப்பராக நீங்கள் போங்க, போங்க.
ADUTHA THALAIMURAI டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.